அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை ஸ்தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நமக்கு இந்த ஜூலை மாதத்தை, புதிய மாதத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இந்த மாதம் நம்முடைய வாழ்க்கையில ஒரு அற்புதமான மாதமாய் இருக்க போகிறது. இந்த ஏழாவது மாதம். சங்கீதங்களின் புத்தகங்களே ஆறாம் சங்கீதத்திலே தாவீது இப்படி சொல்லுகிறார். எட்டாம் வசனம் ஒன்பதாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அக்கிரமக்காரரே, நீங்கள் எல்லோரும் என்னை விட்டு அகன்று போங்கள், கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார். ஹல்லேலூயா. கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார். கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார். ஆமென். கர்த்தர் என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார், ஏற்றுக்கொண்டார். என் ஜெபத்தை பெற்றுக்கொண்டார். என் ஜெபத்தை கேட்டுவிட்டார். ஹல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, மிக ஒரு அற்புதமான ஒரு சங்கீதம் இது. தாவீது தேவனிடத்துல கெஞ்சுகிறதை, இரக்கத்தையும் கிருபையும் விடுதலையும் கேட்கிறதை பார்க்க முடிகிறது. என்றால் தாவீது வியாதினாலே பலனற்று போய் அவர் படுக்கையாயிருக்கிறார். மரணம் விளிம்பில் அவர் நின்று கொண்டிருக்கிறார். ஒரு பக்கம் சத்துருக்கள், இன்னொரு பக்கம் அக்கிரமக்காரர்கள், இன்னொரு பக்கம் எதிரிகள். இப்படி பலவிதமான சூழ்நிலையில அவர் சரீர பலவீனம், குணமாக்கப்பட முடியாத சரீர பலவீனம், ஆத்துமாவில் ஒரு பக்கம் வியாகுலங்கள், மரணத்தில் உம்மை நினைக்கூறுவதில்லை, பாதாளம் உம்மை துதிப்பவன் யார் என்று சொல்கிறார். காரணம், அவர் மரணத்தின் பிடியிலே விளிம்பிலே நின்று கொண்டிருக்கிறார். பெருமூச்சு இளைத்து போகிறார். படுக்கையின் மிகவும் ஈரமாக்கி அவர் படுத்துக் கொண்டிருந்த கட்டிலெல்லாம் கண்ணீரால் நனைக்கப்படுகிறது, விண்ணப்பத்தால் நனைக்கப்படுகிறது, ஜெபத்தினால் நனைக்கப்படுகிறது. எல்லாம் கண்ணீரும் அழுது அழுது பெட்டு முழுவதும் ஈரமாக்கி விட்டார்.
துயரம், அவருடைய வாழ்க்கையே மங்கி போய் இருளாக்கப்பட்டது. இப்படிப்பட்ட நேரத்திலே அவர் பரிகாரியோ இல்ல மருத்துவர்களையோ இல்லை யாரையும் அவர் மனித உலகத்திலே தேடவில்லை. அவர் தேடினது ஒருவர் தான், சர்வ வல்லமுள்ள தேவனை, ராஜாதி ராஜாவை, ஆண்டவரும் ரட்சகரும் ஆனவரை நோக்கி கூப்பிடுகிறார். கர்த்தாவே எனக்கு இரங்கும், கர்த்தாவே எனக்கு கிருபை செய்யும், கர்த்தாவே என்னை விடுவியும், கர்த்தாவே என்னை ரட்சியும் என்று சொல்லி தன் மரண படுக்கையிலிருந்து வியாதியிலிருந்து சுகம் பெற்றுக்கொள்ள, சத்துருக்களுக்கு முன்பாக எழும்பி நிற்க, எழும்பி பிரகாசிக்க அவர் தேவனை நோக்கி கெஞ்சி கொண்டிருக்கிறார். இப்படி கொஞ்சி கொண்டு அவர் தேவனிடத்திலே கேட்டுக்கொண்டிருக்கிற நேரங்களிலே திடீர் என்று சொல்லி ஒரு மாற்றம் உண்டாகிறது வாழ்க்கையில. ஹல்லேலூயா. திடீர் என்று சொல்லி தாவீது வாழ்க்கையில ஒரு பிரகாசம் உண்டாகிறது. திடீர் என்று சொல்லி தாவீது வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்கிறது. என்னவென்றால் அவர் சொல்லுகிறார், அக்கிரமக்காரரே, அக்கிரமங்களை செய்கிறவர்களே, சத்துருக்களே, எனக்கு விரோதமாய் இருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னை விட்டு அகன்று போங்கள். கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார். ஹல்லேலூயா. இங்க ஒரு பெரிய பிரகாசம் நடந்து கொண்டிருக்கிறது. தாவீதுடைய வாழ்க்கையில மங்கி போன பலவீனப்பட்டு மரணப்படுக்கையில வியாதியில கிடந்த தாவீது இப்போ எழுந்திருந்திருக்கிறார். இப்பொழுது கர்த்தர் அவர் எழும்ப பண்ணிட்டார். அவருடைய வாழ்க்கையில ஒரு அற்புதம் செய்து விட்டார். அவர் படுத்து கொண்டிருந்தவர் இப்பொழுது புது பலன் அடைந்து விட்டார். ஒரு புதிய வாழ்க்கைக்குள்ள கடந்து வந்து விட்டார். அவர் சொல்லுகிறார், கர்த்தர் என் ஜெபத்தை கேட்டார், கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார். ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வனாந்தரத்திலே ஆகார் தவித்துக் கொண்டிருக்கும் பொழுது கர்த்தர் குழந்தையின் சத்தத்தை கேட்டார். பிள்ளையின் சத்தத்தை கேட்டு ஒரு அற்புதத்தை செய்தார். சபை நடுவிலே அன்னாள் ஜெபித்து அழுது ஆண்டவருடைய சமூகத்திலே தங்கள் வியாகுலங்களை துக்கங்களை ஊற்றின பொழுது கர்த்தர் அந்த அழுகையின் சத்தத்தை, விண்ணப்பத்தை, ஜெபத்தை கேட்டார். ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பெரிய ஒரு அதிசயம் அவருடைய வாழ்க்கையில நடந்தது. ஆமென். அன்புக்குரியவர்களே, அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவைக்கு போகிறதற்கு முன்பாக அவரும் பிதாவை நோக்கி ஜெபிக்கும் பொழுது, அவர் வேண்டும் பொழுது வேதம் சொல்லப்படுகிறது. எபிரேயர் ஐந்தாம் அதிகாரத்தில் ஏழாம் வசனத்திலே, அவர் மாம்சத்திருந்த நாட்கள் தம்மை மரணத்திலிருந்து ரட்சிக்க வல்லமுள்ளவரை நோக்கி பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் செய்து தமக்கு உண்டான பயபக்தி நிமித்தம் கேட்கப்பட்டது. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் ஜெபம் கேட்கப்பட்டது.
ஆமென். கொர்நேலியு ஜெபம் கேட்கப்பட்டது, சகரியாவுடைய ஜெபம் கேட்கப்பட்டது. அவருடைய கண்ணீர்களுக்கு கர்த்தர் பதில் செய்தார். எப்படி இயேசு கிறிஸ்து மரணத்தை வென்று, பாவத்தை வென்று, என் அன்பு தேவனுடைய சாபத்தை வென்று, பிசாசை வென்று அவர் உயிர்த்தெழுந்தாரோ, அப்படிப்பட்ட எழுப்புதலை இந்த மாத கர்த்தர் கொடுப்பார். நீங்கள் எழும்புவீர்கள், உங்கள் படுக்கை மாற்றப்படும், உங்கள் கண்ணீர் மாற்றப்படும், உங்கள் புலம்பல் மாற்றப்படும், உங்கள் வாழ்க்கை பிரகாசிக்க போகிறது. நீங்கள் எழும்பி பிரகாசிக்க போகிறீர்கள். கர்த்தர் உங்கள் அழுகையின் சத்தத்தை கேட்டார். பிரியமானவருடைய பிள்ளைகளை, இரண்டாவது சொல்லப்படுகிறது, அவர் உன் விண்ணப்பத்தை கேட்டார். அவர் என் விண்ணப்பத்தை கேட்டார். ஆமென். எசேக்கியா ராஜாவின் விண்ணப்பத்தை கேட்ட ஆண்டவர் உங்கள் விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டிருக்கிறார். ஆமென். இரண்டாவது, தாவீதுக்கு பரிசுத்த ஆவியானவர் அவனை நிரப்பி அவனுடைய ஜெபம் கேட்கப்பட்டது, விண்ணப்பம் கேட்கப்பட்டது என்கிற உறுதியை உறுதியை வாக்குத்தத்தத்தை கர்த்தர் அங்கு உறுதிப்படுத்துகிறார். பரிசுத்த ஆவியானவர் தாவீதுடைய விண்ணப்பத்திற்கு, வேண்டுதலுக்கு கர்த்தர் பதில் செய்து விட்டார், பதில் செய்து விட்டார். இன்றைக்கு என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் ஜெப விண்ணப்பங்களுக்கு கர்த்தர் பதில் செய்து விட்டார். ஆமென். ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை, அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. உங்கள் விண்ணப்பத்தை அவர் கேட்டிருக்கிறார். நீங்கள் அவருடைய சமூகத்தில் எழுதி வைத்த விண்ணப்பங்கள், அவருடைய சமூகத்தில் வைத்து எழுதி வைத்து ஜெபித்த ஜெபங்கள், அவருக்கு முன்பாக பல வருடமாய் பல மாதமாய், ஆண்டவரே எனக்கு திருமணமாக வேண்டும், குழந்தை பாக்கியம் வேண்டும், எனக்கு வேலை வேண்டும், எனக்கு உயர்வு வேண்டும், என் குடும்பம் கட்டப்பட வேண்டும், ஆண்டவரே என் வீடு கட்டப்பட வேண்டும், என் ஊழியங்கள் சிறப்பாய் மாற வேண்டும், எனக்கு சபை வேண்டும், ஒரு இடம் வேண்டும் என்று சொல்லி பல பல விதமான விண்ணப்பங்களை நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் வைத்தீர்கள். அந்த விண்ணப்பத்திற்கு பதிலை கர்த்தர் கொடுத்து விட்டார். விசுவாசிக்கிறீங்களா? பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு தாவீதுக்கு அவருடைய வேண்டுதலுக்கு தேவன் ஒரு அற்புதத்தை செய்தேன் என்பதை உறுதிப்படுத்தினது போல உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் நம்பிக்கைக்கு தக்க உறுதி நடக்கும். தேவன் உறுதியான ஒரு காரியத்தை கர்த்தர் செய்ய போகிறார். உங்களை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்த வல்லவராய் இருக்கிறார் அவர். அதற்காக உங்களை அழைத்திருக்கிறார். உங்கள் விண்ணப்பத்திற்கு பதில் வந்து விட்டது. ஹல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, நானூற்றி முப்பது வருஷம் அழுகையும் ஒடுக்கப்படுதலும் நானூற்றி முப்பது வருஷம் துன்பங்களும் உபத்திரவங்களும் அனுபவித்த ஜனங்கள், அவர்கள் விண்ணப்பங்களை கர்த்தர் கேட்டார், அவர்கள் வேண்டுதலை கர்த்தர் கேட்டார், அவர்கள் அழுகையின் கூக்குரலின் சத்தத்தை கர்த்தர் கேட்டார். அவர்களை விடுவிக்கும்படி ரட்சிக்கும்படிக்கு அவரே இறங்கி வந்து அற்புத அடையாளங்களை செய்து அவர்களை விடுவித்து அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய கானான் தேசத்தை கர்த்தர் கொடுத்தார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் அதை நிச்சயம் செய்வார். மூன்றாவது வேதம் சொல்லப்படுகிறது, கர்த்தரின் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இங்கிலீஷ்ல சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் ஏற்றுக்கொண்டார், அவர் பெற்றுவிட்டார். அவர் என் ஜெபத்தையும் கேட்டு எனக்கு அவரிடத்திலிருந்து ஒரு சிறந்த எதிர்காலம், ஒரு சிறந்த ஒரு வெற்றி, சிறந்த ஒரு ராஜ்யம், சிறந்த ஒரு வாழ்க்கை எனக்கு வந்துவிட்டது என்று தாவீது சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, தாவீது கர்த்தரிடத்துல எதை கேட்டாரோ அதை பெற்றுக்கொண்டேன் என்கிற ஒரு அறிவு அவரிடத்துல இருந்தது. ஹல்லேலூயா. அதான் சொல்றாரு, நான் பண்ணின என் அழுகையின் சத்தமும் அவரிடத்துல நான் கேட்ட இரக்கத்தை கிருபையும் விடுதலையும் மரண கட்டுகளிலிருந்து வியாதியிலிருந்து பிசாசின் கிரியிலிருந்து என்னை விடுவிக்க வேண்டும், என் படுக்கையை மாற்ற வேண்டும், என்னை மறுபடியும் எழும்பி பிரகாசிக்க பண்ண வேண்டும், மறுபடியும் கர்த்தர் எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கொடுக்க வேண்டும், மறுபடியும் நான் இஸ்ரவேலிலே பிரகாசிக்க வேண்டும் என்று சொல்லி கேட்ட அந்த ஜெபத்தை தேவனுடைய சமூகத்துல போய் எட்டினது. எப்படி கொர்நேலியு ஜெபிக்கும் பொழுது அவர் ஜெபம் பரலோகத்துல போய் எட்டினதா. தானியேல் ஒன்பதாம் அதிகாரத்துல இருபத்தி மூணாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் ஜெபிக்கும் பொழுது அங்கிருந்து ஒரு சத்தம் வந்து தேவதூதர் வந்தார். இங்கே வந்து சொன்னார், பிரியமானவனே, நீ எனக்கு மிகவும் பிரியமானவன், உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே நீங்கள் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? தேவன் உங்கள் ஜெபத்தை கேட்டுவிட்டார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், விசுவாசிக்க வேண்டும். இதைதான் தாவீது செய்தார். அவர் ஜெபத்தினாலும் விசுவாசத்தினாலும் வெற்றி பெற்றதை பார்க்க முடிகிறது. அவருடைய வாழ்க்கையில, தாவீதுடைய வாழ்க்கையில ஜெபமும் அழுகையும் விண்ணப்பங்களும் தேவனை துதிக்கிற துதியுமானது, அவருக்குள்ள இருந்த விசுவாசமானது, தேவனுடைய இருதயத்துக்கேற்ற தாசனாய் வாழ்ந்த தாவீது அவருடைய வாழ்க்கையில வெற்றியை காண முடிந்தது. இந்த மாதம் உங்கள் அழுகையின் மீது, உங்கள் விண்ணப்பங்கள் மீது, உங்கள் ஜெபத்தின் மீது, உங்கள் சத்துருக்கள் மீது, உங்கள் படுக்கையின் மீது, உங்கள் வியாதியின் மீது, உங்களுக்கு வருகிற கடன் பிரச்சனையின் மீது, உங்களுக்கு உண்டாகிற சத்துருனால் உண்டாகிற எல்லா எதிர்ப்பின் சூழ்நிலைகள் மீது கர்த்தர் வெற்றியை கொடுப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் வெற்றியை காணப்போகிறீர்கள். ஆனால் நாம் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? சங்கீதம் அறுபத்தி ஆறு பதினெட்டு பத்தொன்பதுல தாவீது சொல்லுகிறார், அக்கிரம சிந்தை இருக்கக்கூடாது. அவர் சொல்றார், என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தால் ஆண்டவர் எனக்கு செவி கொடார். மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார், என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார். ஆம், அக்கிரம சிந்தை இருக்கக்கூடாது, ஆவின் சிந்தை இருக்கணும். ரோமர் எட்டாம் அதிகாரத்துல ஆவின் சிந்தை இருக்கணும். ரெண்டாவது சங்கீதம் நாலு மூணுல சொல்லப்பட்டிருக்கிறது, பக்தி உள்ளவர்களா இருக்க வேண்டும். தேவன் பக்தி உள்ளவருடைய ஜெபத்தை கூப்பிடுதலை கேட்கிறார். ஆம், என் அன்பு தேவனுடைய மூன்றாவது, அதிகாலையிலே நேரத்தோடு எழும்பி தேவனுடைய சமூகத்திலே காத்திருக்க வேண்டும் ஆயத்தமாகி. அப்படி அதிகாலையில நீங்கள் காத்திருப்பீர்களானால் கர்த்தர் உன் சத்தத்தை கேட்பார், உன் ஜெபத்தை கேட்பார், உன் கண்ணீரை கேட்பார். ஆம், என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, நீங்கள் அவருடைய நாமத்தினால் எதை கேட்டாலும் சரி, மார்க் பதினொன்னு இருபத்தி நாலு, ஒன்னு யோவான் ஐந்து பதினாலு பதினைந்து, நீங்கள் எதை கேட்டாலும் சரி, ஜெபத்திலே கேளுங்கள், அவருடைய சித்தத்தின்படி கேளுங்கள், அவர் எனக்கு செய்துட்டார் என்கிற விசுவாசிங்கள். கர்த்தர் உங்களை உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார். இந்த ஜூலை மாதம் உங்கள் வாழ்க்கையை எழும்பி பிரகாசிக்க பண்ணுகிற மாதம், அற்புதங்களை காணுகிற மாதம், ஜெயத்தை பெற்றுக்கொள்கிற மாதம். இந்த மாதம் கர்த்தர் நீங்கள் எதிர்பாராத திடீர் எதிர்காலம், அதாவது உங்களுக்கு ஒரு புதிய எதிர்காலத்தை கர்த்தர் சிறப்பான எதிர்காலத்தை கொடுக்கிற காலம். தேவன் வந்துவிட்டார் உங்கள் வாழ்க்கையில கிரியை செய்ய. பரிசுத்த ஆவியானவர் தாவீதுடைய வாழ்க்கையில இறங்கினது போல உங்கள் வாழ்க்கையிலும் இறங்கி கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பரலோக பிதாவே, அன்பின் தகப்பனே, வானத்துக்கு பூமிக்கு தேவனாய் கர்த்தாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வர்ற ஆண்டவரே, என் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் உடைய படுக்கை மாறுவதாக, வியாதி மாறுவதாக, கண்ணீர் மாறுவதாக, அழுகை மாறுவதாக, புலம்பல் மாறுவதாக, ஆத்துமாவில வியாகுலங்கள் மாறுவதாக, மங்கி போன வாழ்க்கை பிரகாசிப்பதாக, எல்லா கட்டுகளும் அறுக்கப்படுவதாக. ஆண்டவரே, கண்ணீரை துடைப்பீராக. எதற்காக அழுது கொண்டிருக்கிறார்களோ, எதற்காக விண்ணப்பம் பண்ணுகிறார்களோ, எதற்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ, அவைகளுக்கெல்லாம் கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்வீராக. அவர்கள் வாழ்க்கை பிரகாசிக்க பண்ணுவீராக. அவர்கள் எதிர்கால சிறப்பாய் மாற்றுவீராக. அவர்களுடைய ஜெபங்களிலே தேவனுடைய ஜெயம் உண்டாவதாக. ஆவியானவரே, இந்த நாளிலே ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு அற்புதத்தை செய்யுங்க. ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஆவியானவர் அற்புதத்தை செய்வீராக, செயல்படுவீராக. இயேசுவின் நாமத்தினால கட்டளையிடுகிறேன். கர்த்தாவே, என் ஜெபத்தை கேட்டதுக்காக நன்றி அப்பா. என் இயேசுவே, நீர் எங்களுக்கு உம்முடைய கல்வாரி சிலுவை ஜெயத்தை கொடுக்க போறதற்காய் நன்றி அப்பா. பரிசுத்த ஆவியானவரே, எங்களுக்குள்ள எங்களை பலப்படுத்தி எங்களை எழும்பி பிரகாசிக்க பண்ணி வல்லமையாய் பயன்படுத்த போவதற்காய் நன்றி. தாவீதுக்கு இரங்கினவர், கிருபை செய்தவர், அவர் படுக்கையை மாற்றினவர், எழும்பி பிரகாசிக்க பண்ணினவர். இதை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில் நீர் அப்படி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபத்தை கேட்ட எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.